அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது பூசல நாயனார் புராணம். இந்த பூசல நாயனார் புராணம் என்பது சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. சைவ திருமுறைகளுள் 12ஆம் திருமுறையாக இடம்பெற்றுள்ளது பெரிய புராணம். இந்நூல் சிவனை வழிபடக்கூடிய நாயன்மார்கள் 63 பேரின் வரலாற்றை கூறுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றிய திருத்தொண்ட தொகையினையும் நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி ஆகியவற்றையும் மூல நூல்களாக கொண்டு சேக்கிழார் இந்நூலை படைத்துள்ளார். பக்தி சுவை நனி சொட்ட பாடிய கவிவளவ என்றும் தொண்டர் சீர் பரவுவார் என்றும் போற்றப்படுகிறார் சேக்கிழார். தொண்டர்களின் புகழ்பாடும் இந்நூல் தமிழ் வேதம் எனவும் திருத்தொண்டர் புராணம் என்றும் பாராட்டப்படுகின்றது. 13 சருக்கங்களையும் 4286 விருத்தப்பாக்களையும் கொண்டது இந்நூல். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பூசலார் நாயனார் புராணம். சைவ சமயத்தவர்கள் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர்தான் பூசலார் நாயனார் ஆவார். தொண்டை நாட்டில் திருநின்ற ஊரில் அந்தணர்குலத்தில் தோன்றியவர் இவர். சிவனடியார்களுக்கு ஏற்ற பணி செய்தலே பிறவிப்பயன் என கொண்டு பொருள் தேடி அடியார்க்களித்து சிவபக்தியில் சிறந்தவராய் விளங்கினார் இவர். அதுபோல வேதத்திலும் வல்லவராக திகழ்ந்தார். இறைவனாகிய சிவபெருமான் மீது அதீத அன்பும் பக்தியும் கொண்டவராக விளங்கினார் பூசலார். அதன் காரணமாக ஊரில் எல்லாருமே வழிபடணும் அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய சிவன் ஆலயம் ஒன்று கட்ட வேண்டும் என்று எண்ணுகிறார் பூசலார். ஆனால் கோயில் கட்டுவதற்கு அவரிடம் பணம் இல்லை. அதனால் ஊரில் இருக்க பலர்டையும் கேட்டு பார்க்குறாரு. ஆனால் ஒரு கோயில் அமைப்பதற்கான செல்வத்தை அவரால் திரட்ட முடியல. ஆனால் மிகவும் மனம் நொந்து போனார். என்ன செய்யலாம், கோயில் கட்ட வேண்டுமென்றால் மனதில் ஆசை மட்டும் இருந்தால் போதுமா, அதற்கான செலவு தொகையும் வேண்டுமே என எண்ணி எண்ணி கலங்கினார். அதற்கு பிறகு அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. புறத்தில், அதாவது வெளியே ஏன் இறைவனுக்கு கோயில் கட்ட வேண்டும்? தன் மனத்திற்குள்ளே நீக்கமர நிறைந்திருக்கும் எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு தம் மனதிற்குள்ளேயே பெரிய கோயில் கட்ட முடிவு செய்கிறார் பூசலார். பேச்சு வழக்கில் சொல்லுவாங்கள்ல, மனக்கோட்டை கட்டியான்னு, அதுபோல். ஆனால் இங்கே பூசலார் உண்மையாகவே தன்னோட தூய்மையான மனதில் இறைவனுக்கு ஒரு பெரிய கோயில் கட்டுகிறார். அப்படி உண்மையிலேயே கோயில் ஒரு இடத்துல கட்டுறதுக்கு என்னெல்லாம் செய்வோமோ அதே மாதிரியே இவர் தன்னோட மனதுக்குள்ளேயே செய்கிறார். ஒரு கோயில் கட்டுறதுக்கு எந்த மாதிரியான இடத்தை தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரியான தச்சர்களை தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரி சிற்பங்கள் இருக்கணும், அதை செய்யக்கூடிய சிற்பி யாராக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் முடிவு செய்கிறார் மனதுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் கோயில் கட்டுறதுக்கு தேவையான நிதி, அதாவது பணம், கட்டிடம் கட்டட தேவையான கருங்கல், மரம், சுண்ணாம்பு, இப்படி ஒரு உண்மையான கோயில் கட்டுவதற்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் மனதிற்குள்ளேயே செய்கிறார் நாயனார். இவ்வாறு அனைத்தையும் தீர்மானித்த பின் ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு தனி இடத்தில் அமர்ந்து ஐம்புலன்களையும் அடக்கி ஆகம முறைப்படி மனதிற்குள்ளேயே கோயில் கட்டத் தொடங்குகிறார் நாயனார். இவ்வாறு இரவு பகலாக கோயில் அமைப்பதையே சிந்தையாக கொண்டு இறைவன் கோயிலை மனத்திலே நிறுத்தி கோயிலுக்கு உண்மையிலேயே கோயில் கட்டுறதுக்காக கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்லாம், குறிப்பாக கற்பகிரகம், தூபி, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், யாக மண்டபம் தொடங்கி அலங்கார மண்டபம், திருமதில்கள், திருக்குளம், திருக்கிணறு, ராஜகோபுரம் முதலிய அனைத்தையும் ரொம்ப அழகாக பொலிவோட வேலைப்பாடுகளோட தன்னோட மனசுக்குள்ளேயே கட்டுறாரு.
இதை சேக்கிழார் சொல்றாரு. அடிமுதல் உபானமாதி ஆகியாகிய படைகளெல்லாம் வடிவுறும் தொழில்கள் முற்ற மனத்தினால் வகுத்து மான முடிவுறு சிகரந்தானும் முன்னிய முழத்திற்கொண்டு நெடிது நாள் கூட கோயில் நிரம்பிட நினைவால் செய்தார் என்கிறார் சேக்கிழார். அதாவது அடிநிலையிலிருந்து கடைசியில் உச்சியில் இருக்க கோபுரம் வரைக்கும் முதலான எல்லாத்தையும் ஓவிய வேலை வப்பாடுகள் உட்பட தனது தூய மனதிற்குள்ளேயே கட்டுகிறார். விமானத்தில் முடியும் அந்த அமையும் சிகரம், அதற்கென விதிக்கப்பட்ட முடிய அளவில் கொண்டு எவ்வளோ நீளத்தில் இருக்கணும், எவ்வளோ அகலத்தில் இருக்கணும், எவ்வளோ உயரத்தில் இருக்கணுன்றதை கூட தன்னோட மனதிற்குள்ளேயே மிகச் சரியாக துல்லியமாக கணக்கிட்டு அந்த கோயிலை அமைப்பிக்கிறார். அப்படி சிவபெருமானுக்கு உண்மையிலே வெளியிலேருந்து கோயில் கட்ட என்ன எத்தனை நாள் ஆகுமோ அதே மாதிரியே தன்னோட மனதிற்குள்ளேயே வந்து அவ்வளோ நாள் கட்டி அந்த கோயிலை வந்து ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகளோடு ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்களையும் கவனித்து அந்த கோயிலை தன்னோட மனதிற்குள்ளேயே கட்டுகிறார் நாயனார். இப்படி எல்லாம் முடிந்த பிறகு அந்த இறைவனை கோயிலுக்குள்ளே வர வைக்கிறதுக்காக திருக்குடமுழுக்கு விழா நடத்துவோம் இல்லையா, அதாவது கும்பாபிஷேகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கும் ஒரு நாளை நிச்சயம் பண்ணுறாரு. அப்படி நாளை நிச்சயம் பண்ண பின்னாடி கும்பாபிஷேகத்திற்கு தேவையான அனைத்து பொருளையும் வாங்குறாரு. குறிப்பாக கும்பாபிஷேகத்திற்கு தேவையான தர்ப்பை புல், சமித்து, நெய், சிறுக்கு, சிரவம் முதலிய அனைத்து பொருட்களையும் வாங்குவதற்கு ஆயத்தம் செய்கிறார் தன்னோட மனதுக்குள்ளேயே. இப்படி மனசுக்குள்ளேயே பூசலார் ஒரு இடத்துல கோயில் கட்டிக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தில் அந்த பல்லவ நாட்டோட மன்னவனான காடவர்கோன் அப்படின்ற ஒரு மன்னனும் உண்மையிலேயே காஞ்சி நகரத்தில் இறைவனுக்கு ஏராளமான பொருட்களையும் பணத்தையும் செலவழித்து உண்மையிலேயே மிகப்பெரிய கற்கோயிலை கட்டி முடிக்கிறாரு. அதே நேரத்திலே இப்படி இறைவனுக்கு சிவனுக்கு கோயில் கட்டிய பின் இறைவனை ஆலயத்திற்குள் எழுந்தருள வைக்கும் திருக்குடமுழுக்கு, அதாவது இவரும் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறாரு. அப்படி இவர் குறித்த அந்த நாளும் பூசல நாயனார் கும்பாபிஷேகத்துக்கு குறித்த நாளும் ஒரே நாள் தான். இப்படி இருவரும் தாங்கள் கட்டிய கோவில் திருக்குடமுழு விழாவிற்கான பணிகளை மகிழ்வுடன் செய்து வந்துகின்றனர். அப்படி திருக்குடமுழு விழாவிற்கான முதல் நாள் சிவபெருமான் பல்லவ மன்னனான அந்த காடவர்கோன் கனவுல தோன்றுகிறார். அப்படி தோன்றி திருநின்ற ஊரில் என்னோட அன்பனான பூசல் அப்படின்ற ஒருத்தர் பல நாட்களாக ஒரு கோயில் கட்டியிருக்காரு, அதனால் அந்த கோயிலோட கும்பாபிஷேகத்துக்கு குடமுழு விழாவிற்கு நான் செல்கிறேன், ஆனால் நீ வந்து குறிச்ச நாளை இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து போகிறார். இதை கேட்டு தூக்கத்திலேருந்து எழுந்து உட்கார்றாரு பல்லவர்கோன். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இறைவனே வியக்கிற அளவுக்கு திருநின்ற ஊரில் ஒரு பெரிய கோயிலை கட்டியிருக்காரே, அப்படியாப்பட்ட பக்தியான ஆளை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. சரி, யார் தான் அவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருப்பாங்க, நம்ம போய் அவரை நேரடியாகவே போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு திருநின்ற ஊருக்கு அவரே நேரடியாக போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டலாம் பூசலார் இந்த ஊரில் கட்டியிருக்காரு பெரிய கோயில், சிவ ஆலயம், அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக கேட்குறாரு. ஆனால் ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, பூசலாரா, அவர் எந்த கோயிலும் கட்டலையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த பூசலார் தான் யாருன்னு சொல்லி கேட்குறாரு. அவர் ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அங்கே போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தோன்னே பூசலாரை பார்த்து அப்படியே அவரோட காலில் விழுந்து வணங்குறாரு அந்த அரசன். பூசலாரை வணங்கிட்டு சொல்கிறாரு, அண்ணலே, என் பெருமான் என் கனவிலே தோன்றி நீங்கள் அவருக்காக 8 திக்கும் வாழ்த்துற அளவுக்கு மிகப்பெரிய கோயிலை கட்டியிருக்கிறதா சொல்கிறாரு.
அப்படி கட்டின அந்த கோயிலில் இன்றைக்கி நீங்கள் சிவபெருமானை எழுந்தருள்விக்க போகிறதா சொல்லியிருக்காரு. அதனால் நான் காஞ்சி நகரில் கட்டியிருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கான கும்பாபிஷேகத்தை வேற ஒரு நாள் வச்சுக்கோங்க, இன்றைக்கி என்னோட அன்பனான பூசலானார் கட்டியிருக்க கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி இறைவனை என்னோட கனவுல வந்து சொல்லிட்டு போனார். அதனால் நான் நீங்கள் கட்டியிருக்க அந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன். இப்போ அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவோடு கேட்குறாரு அந்த அரசர். இப்படி மன்னன் சொல்லவும் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு அவருக்கு, பூசலாருக்கு. நான் மனசுக்குள்ளேயே தான் நான் கோயில் கட்டியிருந்தேன், அப்படின்னு மனசுக்குள்ளேயே நான் கோயில் கட்டினது எப்படி இந்த காஞ்சி மன்னனுக்கு தெரிஞ்சதுன்னு அவருக்கு ஒரே ஒரே ஆச்சரியம். அதை சேக்கிழார் சொல்கிறாரு, மன்னவன் உரைப்ப கேட்ட அன்பர்தாம் மருண்டு நோக்கி என்னையோர் பொருளா கொண்டே எம்பிரான் அருள் செய்தாரில் முன்வரு நிதியிலாமே மனத்தினால் முயன்று கோயில் இன்னதாம் என்று சிந்தித்து எடுத்தவாறெடுத்து சொன்னார். அதாவது நான் கோயில் கட்டுறதுக்காக நினச்சி நான் பொருள் தேடினேன், ஆனால் எனக்கு எங்கேயுமே பொருள் அதுக்கான பணம் கிடைக்கல. அப்படின்னால நான் இறைவனையே மனசுக்குள்ளே நினச்சி அவருக்காக நான் கோயில் கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அரசன்ட்ட. இவ்வாறு பொருள் இல்லாமையால் தம் மனதிற்குள்ளேயே இறைவனுக்கு கோயில் கட்டியதை பற்றி கூறுகிறார் பூசலார். அதை கேட்டு வியந்தான் மன்னன். உண்மையிலேயே ஏராளமான பொன்னும் பொருளும் செலவழித்து நான் கட்டிய இக்கோயில் பூசலார் தம் மனதிற்குள்ளேயே கட்டிய கோயிலுக்கு இணையாகாது என்று எண்ணுகிறான். மேலும் பூசலாரின் அன்பின் திறத்தையும் பக்தியின் ஆழத்தையும் வியந்து மகிழ்ந்து பூசலார் காலில் விழுந்து பணிந்து வணங்குகிறான். பின் தன் பரிவாரங்களுடன் காஞ்சி நகருக்கே செல்கிறான். இவ்வாறு பூசலாரை வணங்கி காஞ்சி மன்னன் சென்று விடுகிறார். அதன் பின் பிறையணிந்த பெருமானார் பூசலார் எண்ணியபடியே குறித்த காலத்தில் அவரது உள்ள கோயிலில் எழுந்தருள்கிறார். பூசலார் நாயனாரும் சிவபெருமானை உள்ளத்திலே நிறுவி பூசனை புரிய தொடங்குகிறார். அன்று முதல் தினந்தோறும் 6 காலமும் ஆகம நெறி வழுவாமல் உள்ள கோயிலில் முக்கண் பெருமானை வழிபட்டு வந்த நாயனார் முடிவில் இறைவன் அடிமலர் சார்ந்து ஆறாவமுத இன்பம் எய்தினார். நன்றி, வணக்கம்.